அப்போ தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் புதன் திசை நடந்தாலும், ஒரு புதன் வீட்டுல நின்று ஒரு கிரகம் திசை நடத்தினாலும் உயிர் சார்ந்த விஷயங்களுக்கு, உறவு சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஏதோ ஒண்ணு மைனஸ் ஆக போகுது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். கடல் கடந்து போகக்கூடிய இடம், உறவு முறைகளுடன் சேராமல் வாழ வாழக்கூடிய இடம், தனிமைப்படுத்துதல், சிறைப்படுதல். அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பொதுவா சொல்றது என்னன்னா, யாருடையும் ஒட்ட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் இவங்க தான். மாரகாதிபதினு ஒரு கான்செப்ட் அங்க சொல்லி வச்சிருக்கோம். அப்ப என்ன ஆகும், இந்த அந்த மாரகாதிபதி எந்த பாவத்தில் அமர்கிறாரோ அந்த பாவ அதிபதிகள் கவனமாக இருக்கணும். நாலு எட்டு பன்னெண்டு காலபுருஷனுக்கு விருச்சக ராசியாகவோ அல்லது கடகராசியாகவோ அல்லது மீனராசியாகவோ வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிறப்பா இருப்பாங்க.
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். ராஜநிலை யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அன்பு கலந்த நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த காணொலியில வந்து பாத்தீங்கன்னா தனுசு லக்னத்துக்கு பாதகாதிபதி புதன் திசை நடத்தினா எப்படி இருக்கும்? நம்ம சென்ற காணொலியில எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து மிதுனத்தை பத்தியும் கன்னியை பத்தியும் நம்ம பேசியிருப்போம், போய் பாருங்க. அதே போலதான் இந்த தனுசு இந்த தனுசு லக்னத்துக்கு பாதகாதிபதி புதன் அவர் வந்து என்ன பண்ண போறார்? அப்போ இந்த தனுசுவை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்பவுமே பாதகாதிபதினு எடுக்கிற எடுக்கிற இடத்துல என்ன மாதிரி பாதகம், ஏன்னா அது பாதகம் பிளஸ் மாரகம் அப்படின்னு ரெண்டு கான்செப்ட் அங்க இருக்கு. அது என்னன்னு வந்து பாருங்க, உயிர் பாதகம் தான், உயிர் மாரகம், உயிர் பாதகம். அப்போ தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஏழு பத்துக்குடைய புதன் திசை நடக்கும் பொழுது எப்படி இருக்கும்? தொழில் நல்லா நடக்குமா இல்ல பாதகத்தை பண்ணுமான்னு ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளாரையும் போய்கிட்டே இருக்கும். நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் பாவத் பாவம் இதெல்லாம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். அதே போல இரண்டு அணிகளாக நம்ம எப்பவுமே பிரிப்போம். இந்த தனுசுவை பொறுத்த வரைக்கும் முதல் அணி நல்லது பண்ணக்கூடிய அணி எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா சனி, சுக்கிரன், அதன் பிறகு ராகு, புதன். இந்த திசைகள் நன்மையை செய்யும். எதுக்கு செய்யும் அப்படின்னா பொருளாதாரத்துக்கு செய்யும், உயிர்காரங்களுக்கு நன்மை செய்வது இல்லை. அதுவே குருவினுடைய அணியான குரு, கேது, சந்திரன், சூரியன், செவ்வாய் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உயிர் காரகத்துக்கு நன்மை செய்யும், பொருளாதார காரகத்துக்கு நன்மை செய்யாது. அப்ப நான் இப்ப சொன்னதை வச்சே நீங்க புரிஞ்சிருப்பீங்க, புதன் திசை இந்த தனுசுவை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்துக்கு நல்லது பண்ண போகுது அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஏழு பத்து. அப்போ தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் புதன் திசை நடந்தாலும், ஒரு புதன் வீட்டுல நின்று ஒரு கிரகம் திசை நடத்தினாலும் உயிர் சார்ந்த விஷயங்களுக்கு, உறவு சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஏதோ ஒண்ணு மைனஸ் ஆக போகுது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். மேபி லக்னத்துக்கே நடக்கலாம், புதன் திசையில ஒரு பிரச்சனை வரலாம், அல்லது அது எந்த பாவத்தில் அமர்ந்திருக்கிறதோ அந்த பாவத்தை கை வைக்கலாம். பொதுவா பாருங்க, தனுசு லக்னத்துக்காரங்களுக்கு எல்லாமே இரண்டு திருமணம் அப்படிங்கிற அமைப்பு இயற்கையாகவே இருக்கும். அந்த ஏழாம் அதிபதி மட்டும் ஒரு நல்ல நிலையில சுபபாவத்தில் அமர்ந்து ஆறு எட்டு பன்னிரெண்டு தொடர்பு, ராகு கேதுக்களுடைய தொடர்பு, அஸ்தங்கம், ஆஹ் சூரியன் கூட சேர்வது, ராகு கூட சேர்வது, இதெல்லாம் இல்லாம இருந்துச்சுன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வரும், ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சேர்ந்துக்குவாங்க. தப்பி தவறி ராகு கேது சாரம் பதினோராம் இடத்துல அமர்வது, மூணுல அமர்றது, அது அது கூட நான் சொன்ன இந்த தோஷங்களுடைய அது அஸ்தங்க தோஷம், ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு இதெல்லாம் வந்துச்சுன்னா இரண்டு திருமணங்களை செய்து வச்சிரும். ரொம்ப கவனமா இருக்கும். நான் பல பேரை நான் பார்த்திருக்கேன். இந்த தனுசு லக்னத்துக்காரங்கள் திருமண வாழ்க்கை புதன் திசை வரும்போதெல்லாம் திருமண வாழ்க்கை மைனஸ் தான் வந்திருக்காங்களே தவிர தொழில் நல்லா இல்லைன்னு வந்ததே கிடையாது. தொழில்ல ஆரம்பத்துல பிரச்சனை இருந்தாலும் திசை முடியறதுக்குள்ள அடுத்த ஒரு நிலையில நல்ல நல்ல உட்கார வச்சு வச்சு வச்சுக்க போற இடத்துல இந்த தனுசுக்கு மிக முக்கியமான பங்குண்டு. இந்த புதன் அவ்வளவு நல்லது பண்ணுவார். ஏன்னா அப்ப பாதகாதிபதி ஒண்ணுமே பண்ணாதான் மாரகாதிபதி தான் அதை சொன்னல, உயிர் சார்ந்த விஷயங்களுக்கு தான் அவர் மைனஸே தவிர பொருளாதாரக்காரங்களுக்கு அவர் மைனஸ் பண்ண போறது கிடையாது. பாருங்க, இந்த குருவை பொறுத்த வரைக்கும் அந்த தனுசுவை பொறுத்த வரைக்கும் புதனுடைய நட்சத்திரங்கள்லாம் எங்க இருக்குன்னு ஒரு சின்ன கால்குலேஷன் போட்டு பாருங்களேன். அதுலயே நீங்க சொல்லிடலாம் இந்த பாவங்கள் நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிட முடியும். நாலு எட்டு பனிரெண்டு இதுலதான் அமர்ந்திருக்கு. நட்சத்திரங்களாக இருக்கிறது எங்க இருக்கு? ரேவதி நட்சத்திரம், அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய கேட்டை நட்சத்திரம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆயிலிய நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்கள் பாருங்க நாலு எட்டு பன்னெண்டு அமைப்போட இருக்கும். அப்ப நாலு எட்டு பன்னெண்டு என்பது பிரிவினையை சொல்லக்கூடிய இடம், கடல் கடந்து போகக்கூடிய இடம், உறவு முறைகளுடன் சேராமல் வாழ வாழக்கூடிய இடம், தனிமைப்படுத்துதல், சிறைப்படுதல். அதுக்கப்புறம் வந்து நம்ம பொதுவா சொல்றது என்னன்னா யாருடையும் ஒட்ட மாட்டேங்கிறாங்க அப்படி சொல்றதெல்லாம் இவங்க தான். அப்போ பத்தாம் அதிபதியா நீங்க புதனை பாத்தீங்கன்னா நாலு எட்டு பன்னெண்டுல இருக்காரு. வெளியூர் வெளிநாட்டுல வேலை அமையும். ரொம்ப பார்த்தோன்னு சொல்ல சார் லோக்கல் இருக்காதீங்க, முதல்ல வெளியூர் வெளிநாட்டுக்கு போங்க, ட்ரை பண்ணுங்க, கிடைச்சிரும். உங்க அமைப்பு நல்லா இருக்கு, புதன் திசை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. பொருளாதாரம் பத்து ரூபானா பத்து ரூபா சம்பாதிச்சிருவீங்க, நல்லா இருக்கும். அதே நேரத்துல ஏழாம் இடமா வச்சு பாருங்களேன், நாலு எட்டு பன்னெண்டு கனெக்டிவிட்டி. நாலு எட்டு பன்னெண்டுனா என்னது? அந்த இடத்துக்கு ஏழாம் இடத்துக்கு ரெண்டு ஆறு பத்தும் நான் அதே இடத்து இவங்களுடைய லக்னத்துக்கு நாலு எட்டு பன்னெண்டு கனெக்ட் ஆகும். இணக்கமாக சேர்ந்து வாழ முடியாது. ஏன்னா திருமண பாவங்கள் ஆக்டிவேஷனே ஆகல. ஏழாம் இடம் மட்டும் திருமண பாவங்கள் இல்லை, நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய வீடுகளை இயங்கணும். அப்பதான் ஒரு இணக்கத்தை கொடுக்கும். பாவத்தை விட நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு முக்கியத்துவம் உண்டு. அப்போ மனைவி ஸ்தானத்துக்கும் கணவன் ஸ்தானத்துக்கும், அதாவது லக்னம் வந்து மனைவியாக இருந்தால் ஏழாம் இடம் கணவன் ஸ்தானமா போயிடும். அப்போ ரெண்டு ஆறு பத்து வேலை செய்யுது. அவங்களும் சம்பாதிக்கக்கூடிய எண்ணம் தான் வருமே தவிர கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கிறது வராது. இவங்களுக்கு நாலு எட்டு பன்னெண்டு. அப்ப என்ன ஆகும்? இந்த தனுசு லக்னத்துக்கு தாம்பத்திய உறவு கெடுன்னு சொல்றோம். ஒரே வீட்டுக்குள்ள இருந்தாலும் பேச மாட்டாங்க. சில பேருக்கு ஏழாம் அதிபதி கெட்டு இருந்தால் என்ன பண்ணுவாங்க? கல்யாணத்துக்கு அப்புறம் பிரச்சனையாகி டைவர்ஸ் வரைக்கும் போகும். இல்லாத பட்சத்தில் நல்லா இருக்காங்க சார்னா ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறதுக்காக டயத்தை ஸ்பெண்ட் பண்ணுவாங்களே தவிர ரெண்டு பேரும் இணக்கமான சூழ்நிலைகள், அந்த உறவு முறைகள் எல்லாமே கொஞ்சம் குறைஞ்சிரும் அப்படிங்கிறத மட்டும் முடிவு பண்ணிக்கோங்க. மாரகாதிபதினு ஒரு கான்செப்ட் அங்க சொல்லி வச்சிருக்கோம். அப்ப என்ன ஆகும்? இந்த அந்த மாரகாதிபதி எந்த பாவத்தில் அமர்கிறாரோ அந்த பாவ அதிபதிகள் கவனமாக இருக்கணும். உதாரணத்துக்கு நாலாம் பாவனா தாய் ஸ்தானம், ஒரு ஐந்தாம் பாவனா குழந்தைகளுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள். இப்போ கன்சீவ் ஆனவனு ஒரு குழந்தை அபார்ட் ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா ஆமான்றுவாங்க. கல்யாணம் ஆச்சு, கல்யாணம் ஆனவனு ஒரு குழந்தை அபார்ஷன்னு கேளுங்க, ஆமான்றுவாங்க. ஒன்பதாம் பாவத்திற்கு தந்தைக்கு ஆகாது. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும்.
அதே நேரத்துல வந்து பாருங்க, பத்தாம் பாவத்துல இருக்காரு, தொழிலுக்கு ஆகாதுன்னு எடுக்கும். பத்தாம் தேதி பத்துல அப்படிங்கிற கான்செப்ட் ஆகும். ஆனா மாமியார் ஸ்தானத்துக்கு கொஞ்சம் வீக்கா இருக்கும். அப்ப இந்த கான்செப்டை வச்சு நம்ம இந்த இந்த உறவு முறைகளுக்கு பிரச்சனைகள் இருக்குன்னு எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லும். அதே நேரத்துல இந்த புதன் வந்து பாருங்க, எதிர்பாவத்துக்கு, அதாவது கணவனுக்கு கணவனாக கணவனுடைய ஜாதகமா இருந்தால் மனைவிக்கு வந்து ரெண்டு ஆறு பத்து, மனைவிக்கு வேலை கிடைச்சிரும்னு சொல்லிடலாம். பொருளாதாரம் நல்லா இருக்கு, மனைவி பேர்ல ஒரு சொத்து அமைஞ்சிரும் சொல்லுவேன். ஏன்னா காசு பணத்தை கொடுக்கறதுக்கு அந்த கிரகம் ரெடியா இருக்குன்னு அர்த்தம். சொத்து வாங்குவாரு, மனைவி பேர்ல வாங்குவாரு. இல்லைன்னா கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாங்க முடியுமே தவிர தனித்து வாங்க மாட்டாங்க. செக் பண்ணி பாருங்க, சரியா இருக்கும். சரி, இதே இவருடைய ஜாதகத்துல நாலு எட்டு பன்னெண்டு வேலை செய்யுது. நாலு எட்டு பன்னெண்டு விரய பாவம்னு ஒண்ணு சொல்றீங்களே சார், அப்ப விரயம் கிடைக்காதன்னா நல்லா கேட்டுங்க, நாலு எட்டு பாவ அதிபதிகள் தான் விரயா விரய அதிபதிகள். இந்த பாவத்துல நட்சத்திரங்கள் எல்லாமே விரயங்களை பண்ணாது. அதே நாலு எட்டு பன்னிரெண்டுல நின்று கிர நட்சத்திரங்கள் நடத்தும் பொழுது ஒரு லாபத்தையும் கொடுக்கும். வெளியூர், வெளிநாடு, கடல் கடந்து போய் யோகம், இரண்டு பிசினஸ் பண்ணி யோகம், சரியான தூக்கம் இருக்காத, சாப்பாடு இருக்காத தவிர பொருளாதாரம் என்பது அபரிமிதமா வரும். ஏன்னா நாலு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறது காலபுருஷனுக்கே பிரளய ராசிகள். இது வரைக்கும் இருந்த மைனஸ் அப்படியே புரட்டி போட்டு வேற ஒரு ரூபத்துல கொண்டு போய் உட்கார வச்சிடும். நல்லா பாருங்க, திடீர் கோடீஸ்வரங்க, திடீர்னு ஒரு உயரத்தை தொட்டவங்க எல்லாமே நாலு எட்டு பன்னெண்டு நின்று கிரகம் திசை நடத்தினால்தான் இருப்பாங்க. ரொம்ப ஹை லெவல்ல இருந்து தர மட்டத்துக்கு வராங்கனாலும் அதே நாலு எட்டு பன்னெண்டு தான். ரொம்ப தர மட்டத்துல இருந்து ஹை லெவலுக்கு போறாங்கனாலும் அதே நாலு எட்டு பன்னெண்டு தான். மற்ற பாவங்கள் அந்த அந்த கான்செப்டே இருக்காது. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா அந்த நாலு எட்டு பன்னெண்டு காலபுருஷனுக்கு விருச்சக ராசியாகவோ அல்லது கடக ராசியாகவோ அல்லது மீன ராசியாகவோ வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிறப்பா இருப்பாங்க. அதனாலதான் சொல்லுவோம், கடகத்திலையும் விருச்சகத்திலையும் மீனத்திலையும் பிறந்தவங்க பொதுவாக வந்து ஒரு இடத்துல ஒரு வாழ்க்கையோட ஒரு உச்சத்தை என்னைக்கு இருந்தாலும் பார்த்துருவாங்க. ஏன்னா அது லக்னமே வந்து மோட்ச திரிகோணத்துல இருக்கு. கீழே இருந்தேன்னா உச்சத்தை பார்த்துருவாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்க்காத ஆளே கிடையாது. பாருங்க, யாராவது உங்க வீட்டுல அந்த மாதிரி பிறந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன ஒரு சாப்பாட்டுக்கே இல்லாத நிலையில பிறந்தவங்க எல்லாம் பாருங்க, அவங்களுடைய மிட் ஏஜ்ல எல்லாம் ஒரு நல்ல நிலைக்கு வந்துருவாங்க. நான் உழைச்சி வந்தாங்கிறது வேற வேற கான்செப்ட். ஜாதகத்தை பார்த்தோன்னா நம்ம சொல்லிடலாம். சரி, நம்ம சப்ஜெக்டுக்குள்ள வருவோம். அப்பேற்பட்ட இந்த கன்னி லக்னத்துக்கு இந்த புதனானவர் ஏழு பத்து குடையவராக இருந்து ஒரு கர்மத்தை செய்ய வைப்பார். அது உயிர் காரகத்துக்கு தான் பிரச்சனை. இப்ப ஜாதகருக்கு சில இடத்துல பிரச்சனை பண்ணிடுவார், கவனமா இருக்கணும். மாரகஸ்தானம் எட்டாம் இடத்துல அமரக்கூடாது. எட்டாம் இடத்துல அமரும் போது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதே போல மூணாம் பாவத்துல அமரக்கூடாது. மூணாம் பாவத்துல அமரும் போது ஜாதகரே அமைதி கவனமா இருக்கணும். இப்ப ஆறாம் பாவத்துல இருக்காரு, ஒரு வண்டி வாகனத்தில் விபத்து ஏற்படும். எட்டாம் பாவத்துல போய் உட்கார்ந்தாருன்னா ஒரு கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, அவமானங்கள், இந்த மாதிரி விஷயத்துக்கு பொருளாதாரம் ஒரு பக்கம் வரும். ஆனால் உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம், உயிர்னா என்ன நினைக்கிறீங்கன்னா நம்ம இறக்குறது, மருத்துவமனைக்கு போறது மட்டும் கிடையாது. அவமானங்கள் கூட உயிர் பாவம் தான். ஒரு அவமானத்தை சந்திச்சீங்கன்னா என்ன அர்த்தம்? நாலு பேர் முன்னாடி நம்ம நெஞ்சு நேருக்கு நேரம் மூஞ்சியை பார்க்க முடியாது. அதுதான் சொல்றாங்க, உயிர் பாவங்கள் பாதிக்கப்படும் என்றோம். இந்த உயிர் உயிர்னா உயிர் போயிடுமான்னு கேட்காதீங்க. அவமானங்கள், ரெண்டு பேருக்குள்ள சண்டை வர்றது எல்லாமே உயிர் பாவங்களா வேலை செய்யும். அதுக்கு பதிலாக காசு பணம் நல்லா வரும். பாருங்க, புதன் அப்படிங்கிறது பாதகாதிபதி. அப்ப இவங்களுக்கு யாருக்கு யாரால பிரச்சனை வரும்? ஒரு பிரச்சனை வருது சார் அப்படின்னா கலத்திர பாவத்தால் பிரச்சனை வரும். கூட்டு பிசினஸ் பண்ணா ஒரு பிரச்சனையை சந்திச்சே தீருவாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா நண்பர்களால் பிரச்சனை வரும். தனுசுவை பொறுத்தவரை நண்பர்கள் கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். ஏன்னா நண்பர்கள் அப்படிங்கிற விஷயங்கள் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் புதனுங்கிற காரகமே பாதகமா இருக்கு. அப்போ ஒரு மைனஸ். அப்போ பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தை கொடுக்கும், தொழிலை நல்லா நல்லது பண்ணிடும். அப்போ இந்த ரெண்டு விஷயங்களும் புரிஞ்சுக்க தெரிஞ்சா ரொம்ப ஈஸியா எடுத்துடலாம். சரி, இப்ப நாலு எட்டு பன்னெண்டு இருக்கு. சில பேர் பாருங்க, இந்த நாலு எட்டு பன்னெண்டு திசைகள் நடக்கும்போது சொத்தை வித்துக்கிட்டு இருப்பாங்க. அதே இவங்களுக்கு நாலு எட்டு பன்னெண்டு திசைகள் நடக்கும்போது, அதாவது நட்சத்திரங்களா இருக்கு இல்லையா, இந்த புதன் திசை நடக்கும்போது சொத்து வாங்கிடுவாங்க. என்ன சார் இது நாலு எட்டு பன்னெண்டுனா விரயம்ன்றோம், ஆனா இங்க சொத்து வருதுன்னு கேட்டா இதுதான் சொல்றேன், கொடுக்கக்கூடிய கிரகத்தில் அது லாபமாக முடியும், கெடுக்கக்கூடிய கிரகத்தில் அது நஷ்டமாக முடியும். இதுதான் கான்செப்ட். ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்க வேண்டியது. புரியுதுங்களா? இதே நேர் எதிர்பாவத்துக்கு பாருங்க, வேலைக்கு போவாங்க அந்த மிதுன லக்னத்துக்காரங்க, ஆஹ் ரெண்டு ஆறு பத்துல நட்சத்திரமா இருக்கு, காசு வரும்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த புதன் கெடுத்துக்கிட்டு இருப்பாரு. ஏன்னா மிதுனத்துக்கு குரு கொடுத்துருவாரு, குரு கொடுத்தால் புதன் கெடுக்குங்கிறது ரூலு. அப்போ மிதுனத்துக்கு குரு கொடுத்தால் இங்க இந்த இடத்துல புதன் திசை வரும்பொழுது கடனாளி ஆயிடுவாங்க, கவனமாக இருக்கணும். ஒரு சொத்தை வித்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, கையில காசு இல்லைன்னா அப்படின்னு சொல்லலாம். இஎம்ஐ கட்ட முடியாம கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிடலாம். மனைவி வேலைக்கு போவாங்க நம்ம ஒரு கான்செப்ட் சொல்றோம், பெருசா லாபம் இருக்காது, கொஞ்சோண்டு கம்மியா இருக்கும், அவ்வளவுதான் மேட்ரு. அப்போ உங்க பாவங்கள் நல்லா இருக்கும் போது எதிர்பாவம் அடிபட போகுது, அவனுடைய லாஸ் தான் உங்களுடைய பிளஸ். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நம்ம உள்வாங்க தெரியணும். அப்போ நீங்க கன்னி தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பாதகாதிபதியை அணுகக்கூடிய முறைகள் எப்படி இருக்குன்னா, உயிர் பாவத்துக்கு மைனஸ் ஆகவும் பொருளாதார பாவத்துக்கு சிறப்பாக இருக்குன்னு மட்டும் எடுத்துக்கணும். இப்ப திருமணமே ஆகாம இருக்கு சார், திருமணம் ஆயிடும், திருமணம் ஆயிடும், திருமணம் ஆன காரியம் பிரச்சனையும் வரும், கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். அதனால சொல்லுவோம், தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் புதன் திசை, ராகு திசை, சூரிய திசைகள் போகும்போது திருமண வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையை சந்திக்காமல் சந்திக்காமல் இருக்கிற ஆளே கிடையாது. எந்த கிரகம் நின்று இந்த மூணு சாரத்துல நின்று திசை நடத்தினாலும் வீட்லயே இருந்தாலும் திருமண வாழ்க்கை ஒரு பிரச்சனை. ஏன்னா அந்த புதன் ஏழாம் பாவம் பத்தாம் பாவம் இயங்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். அப்ப தொழில் நல்லா போயிட்டு இருக்கும், அதுக்கு பதிலா அந்த ஏழாம் பாவங்கிறது களத்திர பாவம் அடிபட்டுட்டே இருக்கும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். ஸோ இந்த மாதிரி அந்த அணுகக்கூடிய முறைகளை கொஞ்சம் உள்வாங்கும் பொழுது நம்ம சிறப்பான ஒரு விஷயத்தை இதுல கையாள முடியும். சரி, இப்போ புதன் வந்து நம்ம சொல்லிட்டோம். இந்த புதன் வந்து பாருங்க, கால புருஷனுக்கு மூன்றாம் அதிபதி. அவர் போய் இந்த தனுசு லக்னத்துக்கு மூணுல போய் உட்கார்ந்துடக்கூடாது. ஏன்னா கால புருஷனுக்கு மூணாம் அதிபதி இவருக்கு ஏழு, கால புருஷனுக்கு பதினோராம் அதிபதி இவருடைய மூணு. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பாருங்க, இரண்டு திருமணம் என்பது ஜாதகத்துக்கு நிச்சயம் ஏற்பட்டுரும். சார் எனக்கெல்லாம் கிடையாது சார் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா தாய்மாமன் வகையறாக்கள் அல்லது சித்தப்பா முறைக்கு கண்டிப்பா இருக்கும். இவங்களுடைய உடன்பிறப்பு வகையில கண்டிப்பா ரெண்டு திருமணம் வந்துடும். பார்த்தோம்னா கேட்டுடலாம். இந்த மாதிரி விஷயங்களை கையாள தெரியும். தப்பி தவறி சுக்கிரன் வீட்டுக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அங்கேயும் ரெண்டு தான், ஏழு பதினொன்னு. அப்ப என்ன ஆகும், மனைவி பிரச்சனை பண்ணி வெளியே போறாங்க, அவங்களுக்கு இரண்டாவது திருமண அமைப்பு அந்த ஜாதகத்துக்கு இருக்குன்னு அர்த்தம். இதை புரிந்து கொண்டீர்களானால் ரொம்ப எளிமையாக நம்ம பலன் சொல்லிட முடியும். அப்ப இந்த புதன் திசை நடக்கும்போது பதினோராம் தேதி வேலை செய்யறார் சார், உங்களுக்கும் இரண்டாவது அஃபயர் வரக்கூடிய காலகட்டங்கள், உங்க மனைவி ஸ்தானத்து கொஞ்சம் வீக்கா இருக்கு, நண்பர்களை வீட்டுக்குள்ள அனுமதிக்காதீர்கள், அதே போல வெளி உலக தொடர்புகளை கொஞ்சம் குறைச்சிக்கங்க. இதெல்லாம் குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை கொடுத்து உங்களுடைய குடும்பங்கள் பிரியக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்திடுங்கிறத ப்ரிடிக்ஷனோட நம்ம சொல்லணும். அப்படி சொல்லும் பொழுது மட்டும்தான் அவங்களும் கொஞ்சம் கவனமா இருப்பாங்க. இது எல்லாருக்குமே பொருந்தாது, அதுக்கு சில சாரங்கள் வீடு, அதான் அந்த வீடுகள் அந்த அமைப்புகளை ஏற்படுத்தும். ஸோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இதை கையாண்டீங்கன்னா இந்த தனுசு லக்னம் தப்பிச்சுக்கும் புதன் திசையில. இல்லைன்னா கொஞ்சம் மைனஸ் தான். பொதுவாக ஃபைனலா இது என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் புதன் திசை என்பது பொருளாதார ரீதியாக ஒரு சக்சஸை கொடுத்துரும், உயிர்காரக ரீதியாக ஒரு மைனஸை கொடுத்துரும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதே போல இந்த புதனானவர் சனி, புதன், ராகு, சுக்கிரன் வீடுகளில் இருப்பது மிகப்பெரிய சிறப்பு. அதுக்கு மைனஸா வந்து பாத்தீங்கன்னா குரு, கேது, சந்திரன், செவ்வாய், சூரியன் இந்த அமைப்புல இருக்கிறது கொஞ்சம் மைனஸ் தான். ஒரு ஐம்பது பர்சன்ட் அதோடைய அதனுடைய விஷயங்களை குறைச்சிடணும். நீங்க நல்லதுன்னு நினைக்கிற விஷயங்கள ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் குறைஞ்சிரும். தொழில் நல்லா ஆகா ஊகுன்னு இருக்குன்னு சொன்னீங்க, என்ன சார் இது இப்படி ஒன்றும் பெருசா இல்லையா சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த வீடுகள் தான் அதுக்கு காரணமா இருக்கும். உங்களுடைய அளவீடுகள் குறைவு. எல்லாருக்கும் இது மாதிரி அமையுமானா கிடையாது. நூத்துல ஒருத்தனுக்கு ரெண்டு பேருக்கு கோல்டன் பீரியடா இருக்கும். அதனாலதான் சில பேர் மட்டும் பணக்காரங்களாவே இருக்கிறாங்க, சில பேர் வந்து என்னைக்குமே ஏழைகளாவே இருக்கிறாங்க. அந்த வீடுகள் மாத்தி அமரக்கூடாது சார், அவ்வளவுதான் மேட்டர். இதை புரிந்து கொண்டீர்களானால் மிகவும் எளிமை. மீண்டும் ஒரு அற்புதமான ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.